அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில் பாபுவின் வணக்கம். ஆவணி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். தனக்காரகரான குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, தங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அமர்ந்திருப்பது மிகவும் யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். அத்துடன் தங்களது ராசி அதிபதியான குரு பகவான் தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து தங்களது ஜென்ம ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய காரியஸ்தானத்தையும் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் அவற்றின் மூலமாகவும் தாங்கள் பல வழிகளிலும் நன்மைகள் அடைவீர்கள். தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமாக தற்சமயம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உள்ளது. வெல்ல முடியாத பகைவர்களையும் தாங்கள் எளிதில் வென்று விடுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பாராட்டும்படியான வீரதீர செயல்களையும் புரிவீர்கள். சமுதாயத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தங்களது ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் இடத்தில் புதனும், ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானும், ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் என பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதமும் அமைந்துள்ளது. தங்களது நிர்வாகத்திறன் நன்கு வெளிப்படும். பெண்கள் விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லது. வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தங்களது பணிகளை தாங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நீண்ட காலமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். திருமணம் முடிந்தும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தங்களது பேச்சில் நிதானம் தேவை. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள வேண்டும். மாதத்தின் பிற்பகுதியில் தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறுவதற்கு ஏற்ற காலமாக உள்ளது. தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். தங்களது நிலை நன்கு உயரும். மற்றவர்கள் தங்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலையின் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். இல்லையெனில் அவைகள் வீண் அலைச்சல்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 20, 21 மற்றும் 22ஆம் தேதிகள் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான சுப தினங்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 17, 18, 19, 20, 25, 26, 27, 28 மற்றும் 29ஆம் தேதிகளும், செப்டம்பர் மாதத்தில் 2, 3, 7, 8, 13, 14, 15 மற்றும் 16ஆம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி இரவு முதல் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. குலதெய்வ வழிபாடு தங்களது துயரை துடைக்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு 20ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 4ஆம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 21ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 5ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 27ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 11ஆம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 28ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 12ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 29ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 4ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 19ஆம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 11ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 26ஆம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 14ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது செப்டம்பர் மாதத்தில் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது செப்டம்பர் மாதத்தில் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 19ஆம் தேதி வருகின்றது.
கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது செப்டம்பர் மாதத்தில் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான அமாவாசை தேதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 22ஆம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி தேதியானது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆகஸ்ட் மாதத்திற்கு 22ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:18 முதல் மாலை 3:54 வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆவணி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் வக்ரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இரவு வரை கடகராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இரவு முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.